தேனி மாவட்ட சிவசேனா கட்சியின் சார்பில் பால் தாக்கரே மற்றும் சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் இன்று நடைபெற்றது. நிகழ்வில் தேனி சிக்னல் அருகே வைக்கப்பட்டிருந்த பால் தாக்கரே மற்றும் சுபாஷ் சந்திரபோஸ் திருவுருவப் படத்திற்கு சிவசேனா கட்சி மாநில துணைத் தலைவர் குரு ஐயப்பன் தலைமையிலான கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்.
பால் தாக்கரே ஜி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, சிவசேனா வெல்கவே, சுபாஷ் சந்திரபோஸ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இந்துத்துவா வெல்கவே, ஓம் காளி ஓம் காளி வந்தே வாழ்க வாழ்க வாழ்கவே, சிவசேனா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பால் தாக்கரே புகழ் வெல்கவே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
இல்லை இல்லை இல்லை, நான் வையலை.
மாதா கி பாரத் மாதா கி ஓம் காளி ஜெய் காளி ஓம் காளி ஜெய் காளி ஓம் காளி பாரத் மாதா கி.
மறைச்சிக்கிட்டு அவர் போகிற வேணாமா?
வாங்க.
இது என்ன கட்சியா? நான் இல்லை.